தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மாபாத். கண்ணியமிக்க இவ்விழாவின் தலைவர் அவர்களே, என் ஆசிரியர் பெருந்தகைகளே, உலமா பெருமக்களே, என் பாசத்திற்குரிய பெற்றோர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, என்னுடன் கல்வி பயிலும் மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அகீகா. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அகீகா கொடுப்பதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்களிடையே பேச வந்துள்ளேன். அன்பிற்கினியவர்களே, குழந்தை பாக்கியம் என்பது மனிதனின் வாழ்க்கையில் இறைவனின் அருளும் மிகப்பெரிய நிஅமத் ஆகும். அப்படிப்பட்ட நிஅமத் கிடைக்காமல் பலரும் அழுது புலம்புகிறார்கள். இன்னும் சிலர் மாய்த்து கொள்கிறார்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்காத ஒரு பெண் இப்படி கவிதை எழுதினாள். கட்டித்தங்க முறுக்கி எடுக்க வரம் கேட்கவில்லை அன்மகளே, உன்னை கட்டி அணைக்க வரம் கேட்டேன். பட்டு மெத்தை மேல் படுத்து உறங்க வரம் கேட்கவில்லை அன்மகளே, உன்னை 10 மாதம் சுமக்க வரம் கேட்டேன் என்றாள். அன்பிற்கினியவர்களே, அப்படிப்பட்ட பிள்ளை செல்வம் ஒரு மனிதருக்கு கிடைத்தால், அதாவது ஒரு குடும்பத்தில் குழந்தை பிறந்தால் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று நம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். முதலில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இரண்டாவது உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் சொல்ல வேண்டும். மூணாவது அக்கீகா கொடுக்க வேண்டும். அக்கீகா என்றால் குழந்தை பிறந்ததற்காக ஆட்டை அறுத்து அதை ஏழை மக்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்காக அக்கீகா என்று கூறப்படும். ஏழைகளாக இருந்தாலும் அக்கீகா கொடுப்பது சுன்னத் முஅக்கதா என்று மார்க்க அறிஞர்கள் கூறுகிறார்கள். நபி அவர்களும் சஹாபாக்களும் அக்கீகா கொடுப்பவர்களாக இருந்துள்ளார்கள் என்று இமாம் அபுலைஸ் ரஹ்மான் அவர்களும் சில மார்க்க அறிஞர்களும் கூறுகிறார்கள். ஆண் குழந்தைக்கு 2 ஆடுகளும் பெண் குழந்தைக்கு ஒரு ஆடும் அக்கீகா கொடுக்க வேண்டும். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஆண் குழந்தைக்கு வயதிலும் அமைப்பிலும் சமமான 2 ஆடுகளும் பெண் குழந்தைக்கு ஒரு ஆடும் அக்கீகா கொடுக்க வேண்டும் என்று கூற நான் கேட்டுள்ளேன் என்று உம்முல் குர்ஜி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குழந்தை பிறந்த 7ஆம் நாள் அக்கீகா கொடுக்க வேண்டும். முடியாவிட்டால் 14ஆம் நாள் அல்லது 21ஆம் நாள் கொடுக்க வேண்டும். இதற்கும் சக்தி பெறாவிட்டால் எப்பொழுது முடியுமோ அப்பொழுது கொடுக்கலாம். அபிராவி ரலியல்லாஹு அன்ஹு குழந்தையின் காதில் முதலில் இறைவனின் திருநாமம் ஒலிக்க வேண்டும் என்பதற்காக வலது காதில் பாங்கும் இடது காதில் இக்காமத்தும் கூற வேண்டும். அபிராவி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹசன் ரலியை பெற்றபோது அவர்களின் காதில் பாங்கு சொல்வதை பார்த்தேன். குழந்தைக்கு அழகிய பெயரை சூட்டுவதும் குழந்தையின் முடியை எடுத்து அதன் எடையளவு வெள்ளியை தர்மம் செய்வதும் சுன்னத்தாகும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் அலி அவர்களுக்கு ஒரு ஆட்டை அக்கீகா கொடுத்தார்கள். மேலும் தங்களின் மகளிடம், பாத்திமாவே, குழந்தையின் முடியை எடுத்து அதன் எடையளவு வெள்ளியை தர்மம் செய் என்று கூறினார்கள். எனவே மன்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வழியில் வாழ்ந்து காட்டினார்களோ அவ்வழியில் வாழ்ந்து அல்லாஹ்வின் அன்பையும் அருளையும் நாம் பெறுவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. எனவே எனக்கு இங்கு பேச வாய்ப்பளித்த ஹஜ்ரத்மார்களுக்கும் ஜமாத்தார்களுக்கும் நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.